Welcome to my channel. நாம் இப்போது லக்ஷ்மி நரசிம்மர் மந்திரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க. நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடியவர் நமது நரசிம்மர். அவருடைய மந்திரத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீர்கள், என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறீர்கள். ஆனால் ஏதோ தடங்கல் இடைஞ்சல் என்று தலை தூக்கி அந்த முயற்சி நிறைவேறாமலேயே போய்விட்டது. நீங்கள் மன வருத்தத்துடன் இருக்கிறீர்கள். அப்படியானால் நீங்கள் சொல்ல வேண்டிய நடக்காததை கூட நடத்தி காட்டவல்ல நரசிம்மரின் மந்திரம் இதுதான். பதிவிற்குள் செல்லும் முன் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஓம் நரசிம்மாய நமஹா என்று பதிவிடுங்கள். நம்மில் பலருக்கு தீராத கனவுகள் பல நாட்களாக இருக்கும். சிலருக்கு திருமணம் ஆகவில்லை என்றும், சிலருக்கு குழந்தை பேறு இல்லை என்றும், சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும், சிலருக்கு சொந்த வீடு மனை வாங்க முடியவில்லை என்று தீராத கனவுகள் பல நாட்களாக நிறைவேறாமலேயே இருக்கும். நமது அனைத்து விதமான பிரச்சனைகள் ஒரு பிரச்சனை என்றதும் காலதாமதமின்றி தூணையே பிளந்து கொண்டு வந்தவர் தான் நரசிம்ம பெருமான்.
சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
தனது பக்தனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஒரு அவதாரமே எடுத்து காப்பாற்றுவேன் என்று பறைசாற்றியவர் தான் நரசிம்மர்.
ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீர்கள், என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறீர்கள்.
உக்ரமாக அவதாரம் எடுத்து பூமியில் வந்து பக்தர்களை காக்கும் உக்ர தெய்வங்களுக்கு ஒரு விசேஷ சக்தி உண்டு.
ஆனால் ஏதோ தடங்கல் இடைஞ்சல் என்று தலை தூக்கி அந்த முயற்சி நிறைவேறாமலேயே போய்விட்டது.
தன் பக்தர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து இளகிய மனத்துடன் காப்பாற்றும் தன்மை இந்த உக்ர தெய்வங்களுக்கு உண்டு.
நீங்கள் மன வருத்தத்துடன் இருக்கிறீர்கள். அப்படியானால் நீங்கள் சொல்ல வேண்டிய நடக்காததை கூட நடத்தி காட்டவல்ல நரசிம்மரின் மந்திரம் இதுதான்.
அந்த வழியில் தன் பக்தனை காக்க சிங்க முகத்துடனும் மனித உடலுடனும் காலதாமதமின்றி தூணையே பிளந்து கொண்டு வந்தவர் தான் நரசிம்ம பெருமான்.
பதிவிற்குள் செல்லும் முன் நம் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப்
உங்கள் தீராத கனவுகள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்ள தயாராக இருங்கள். நடக்காததை கூட நடத்தி காட்டவல்ல நரசிம்மரின் மந்திரத்தை இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கலாம். யஸ்ய அபவத் பக்தஜன ஆர்த்தி ஹந்து பித்ருத்வம் அன்யேஷு அவிச்சார்ய தூர்ணம் ஸ்தம்பே அவதார தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. இந்த மந்திரத்தின் அர்த்தம் என்னவென்றால், பக்தியற்றவர்களால் அடைய முடியாதவனே, தாயின் கர்ப்பத்தில் அவதரித்தால் தாமதமாகும் என்று தூணையே பிளந்து கொண்டு வந்தவனே, நினைத்த மாத்திரத்தில் பக்தர்களின் துன்பத்தை போக்குபவனே லக்ஷ்மி நரசிம்மனே, உன்னை வணங்குகிறேன். மிகுந்த பக்தியோடு நரசிம்ம பெருமானை மனதில் நினைத்து கொண்டு தினமும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி வாருங்கள். உங்கள் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். தீராத நோய் நொடிகள் அனைத்தும் தீரும். மிகுந்த பயந்த சுபாவம் உடையவர்கள் கூட இந்த நரசிம்மரின் மந்திரத்தை தினந்தோறும் சொல்ல சொல்ல அவர்கள் பயங்கள் அனைத்தும் நீங்கி மிகுந்த துணிச்சல் ஏற்படும். நம் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்று நினைத்து கொண்டிருக்கும் அனைத்து கனவுகளும் நிறைவேற நம் உடலிலும் நம் மனதிலும் அதீத சக்தியை கொடுக்கக்கூடிய மந்திரம் இது. அனைவருக்குமே உபயோகமாக இருக்கும் இந்த பதிவை உங்களுக்கு தெரிந்த அனைவருக்குமே பகிர்ந்து ஸ்ரீ நரசிம்மரின் எல்லா கிருபா கடாட்சங்களையும் பெறுவீர்களாக. இன்று மாலை மற்றொரு பதிவில் சந்திப்போம்.